ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நிஷா என்ன சமையல்னு பார்க்கலாம். என்ன சமைக்க போகிற?
முட்டை கிரேவி.
முட்டை கிரேவி.
எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து வச்சுருக்கோம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ரெண்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தக்காளி பேஸ்ட் தான் இது. கூடயே நம்ம வந்து இப்போ உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
உப்பு. ம்
இப்போ இது கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்க போகிறோம்,
நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா?
ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் மல்லித்தூள் அதுக்கப்புறம் ஜீரகத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு. இப்போ வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க விட போகிறோம். இது கொதிக்கிட்டு கொதிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து மிளகு ஸ்பூ மிளகு தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கும் கரம் மசாலா அரை அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறோம். ரெண்டு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மல்லித்தழையை கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். மல்லித்தழை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இது வந்து பச்சை முட்டை, ஒரே ஒரு முட்டையை மட்டும் நம்ம உடச்சி வைக்கிறோம், உடச்சி ஊற்றுறோம். அதுக்கப்புறம் மீதி முட்டையெல்லாம் வந்து நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். இந்த முட்டைக்குள்ளே வந்து மசாலா இறங்கணும் அப்படின்றக்காக இங்கே பாருங்கள், லேசாக இந்த மாதிரி ஒரே ஒரு கோடு மட்டும் போட்டு, ஒரு பக்கம் இல்லைன்னா ரெண்டு பக்கம் அந்த மாதிரி கோடு மட்டும் போட்டு விட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து இப்போ முட்டையை வந்து உள்ளே சேர்த்துடலாம். வாங்க இப்போ போய் உள்ளே சேர்த்துடலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டிலலாம் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு தகுந்த மாதிரி முட்டை எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். சூப்பராக நம்மளோட
முட்டை கிரேவி ரெடி ஆயிருச்சு. இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான்.
இப்படியே நம்ம சுட சுட தோசைக்கு, சப்பாத்திக்கு, அதை விட சூப்பராக வந்து சுடு சோத்துக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த கிரேவி எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.